Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா உதிரி உதிரியாக ஆனியன் பக்கோடா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து மொறுமொறுன்னு இருக்கும், அப்படியே வந்து பேக்கரி ஸ்டைலில் இருக்கும். இந்த டேஸ்டியான ஆனியன் பக்கோடா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளோட வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து 2-3 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து உதுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கூடயே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடயே வந்து கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை அந்த புதினா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் புதினா ஃப்ளவரோட. இப்போ இது எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இது கூடயே பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து சேர்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். தனி மிளகா பொடி சேருங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வெங்காயம் வந்து நல்லா தண்ணி விடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்து நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊற வைக்கலாம். அப்போ தான் வந்து அந்த வெங்காயம் மசாலா எல்லாமே வந்து நல்லா இறங்கியிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இது வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். பாருங்கள், வெங்காயத்தில் வந்து லைட்டாக வந்து தண்ணி பட்டுருக்கு. இந்த தண்ணி அளவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எந்த அளவு தண்ணியுமே நான் சேர்க்கக்கூடாது. இப்போது இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கடல மாவு சேர்த்துக்கிறேன். கடல மாவு சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இதை பார்த்தீங்கன்னா வெங்காயம் அளவு தான் அதிகமாக இருக்கணும். நம்ம போட்டுக்கக்கூடிய மாவோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இது கூடயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக தான் நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம். சேர்த்து அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே வந்து மாவு வந்து வெங்காயத்தை ஒட்டாட்டி நீங்கள் வேணால் வந்து இன்னும் கொஞ்சம் கூட அரிசி மாவு கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், மசாலா வந்து வெங்காயத்தில் வந்து ஒட்டி இருக்கும், ஆனால் ஒட்டாது. அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். அப்போ இருந்தால் தான் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பாதி மசாலா வந்து கொஞ்சம் தான் ஒட்டியிருக்கு, வெங்காயம் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கமாக எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை வந்து அப்படியே வந்து துருவி அப்படியே வந்து தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து மொத்தமாக போடாமல் நம்ம கைகளை வச்சு அழகாக வந்து துருவி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வெந்து வரட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் பண்ண செய்யுங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து கருகாமல் வரும். அதுக்காக தான். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வந்து வந்துருச்சு.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து வெங்காயம் பிசையும் போதே வந்து ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். நான் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே வந்து நம்ம வேறொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துடலாம். இது மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வெங்காயத்தையுமே எல்லாம் வந்து பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். டேஸ்டியான சுவையான வெங்காய பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பேக்கரி ஸ்டைலில் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் வெங்காய பக்கோடா பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.